தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் கட்சியில் சேர்க்க முடியாது திட்டவட்டமாக அறிவித்தார். மீண்டும் கட்சியில் சேர்க்க முடியாது திட்டவட்டமாக அறிவித்தார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். அனைத்திந்திய அண்ணா திமுகவிலிருந்து ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், சசிகலா ஆகியோர் ஏறத்தாழ நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாகவே நீக்கப்பட்டுள்ளனர். அவர்களை இணைக்க வேண்டும் என்று டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா ஆகியோர் பாஜக மூலம் நெருக்கடி கொடுத்தனர். எடப்பாடி பணியவில்லை. இந்த சூழ்நிலையில் பத்து நாட்களுக்குள் மீண்டும் அவர்களை சேர்க்காவிட்டால் தான் வேறு முடிவு எடுக்க உள்ளதாக செங்கோட்டையன் அறிவித்தார். எடப்பாடிக்கு கெடு விதித்தார். இந்த சூழ்நிலையில் பாஜக மூலமாக எடப்பாடிக்கு நெருக்கடி கொடுப்பதாக கூறப்பட்டது. சற்று முன் எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக அறிவித்துள்ளார். அனைத்திந்திய அதிமுகவிலிருந்து சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகியோர் விலகிச் சென்றவர்கள் அல்ல. அவர்கள் கட்சிக்கு விரோதமாக செயல்பட்டதால் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள். கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகியோரை மீண்டும் கட்சியில் சேர்க்கும் வாய்ப்பே இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக அறிவித்துள்ளார். எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக அறிவித்துள்ளதால் அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா ஆகியோர் மீண்டும் வர வாய்ப்பில்லை. அதே சூழ்நிலையில் செங்கோட்டையன் கட்சியிலிருந்து நீக்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகியோரை அதிமுகவில் சேர்த்தால் அதிமுகவுக்கு தான் இழப்பு. அவர்களால் கட்சிக்கு எந்த ஆதாயமும் கிடையாது. ஆனால் அவர்களால் முக்குலத்தோர் வாக்குகள் இழக்கின்றன என்று ஒரு மாயையை ஏற்படுத்துகின்றனர். ஆனால் முக்குலத்தோர் மத்தியிலே கூட சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் ஆகியோருக்கு செல்வாக்கு இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகிய மூன்று பேரை மீண்டும் கட்சியில் சேர்க்கும் வாய்ப்பே இல்லை என்று திட்டவட்டமாக அறிவித்து விட்டார்.